வணக்கம். திருப்பாவையும் திவ்ய தேசமும் இருபத்தி மூணாவது நாள், இருபத்தி மூணாவது பாசுரம், இருபத்தி மூணாவது திவ்ய தேசம் என்னன்னு பார்க்கலாம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்னு இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தருளேலோர் எம்பாவார். ரொம்ப அருமையான பாசுரம். இந்த பாசுரத்துக்கே வந்து சிங்கப்பாட்டுன்னு சொல்லுவா. என்ன இதுங்கிறத பார்க்கலாம். நேத்திக்கு பாசுரத்துல என்ன பண்ணா, பெருமாளை எழுப்பியாச்சு. இப்போ அவர் வந்து என்னன்னா படுத்துட்டு இருக்கார் இல்லையா, அங்கிருந்து எழுந்து நடந்து வரணுங்கிறார். அப்படியே நீ படுத்துன்னு பெருமாள் என்ன வேணும்னு அப்பவே கேட்டார் இல்லையா, உன்னோட கடாட்சம் தான் வேணும்னு முதல்ல சொன்னான். இப்ப என்ன சொல்றான்னா, நீ எழுந்து வரணும், உன்னோட நடை அழக நாங்கெல்லாம் சேவிக்கணும் அப்படிங்கிறா. அவர் எப்படி நடந்து வருவாருங்கிறது. பெருமாளோட நடை அழகு கேட்கணுமா? நடை அழகுனாலே ஸ்ரீரங்கம் தான் தோணும் எல்லாருக்கும். அவ்வளவு அருமையா அவரோட நடை அழகு இருக்கு, அதை அனுபவிக்கணும்ட்டு இது பண்றா. ஒரே இதுல எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு பாக்குறா. அவர் படுத்திருந்த கிடந்த கோலம், நப்பின்னையோட கிடந்த கோலத்தை நிறைய அனுபவிச்சாச்சு. படுக்கையில இருந்து எழுந்து அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிற இது, அங்கிருந்து எழுந்து நடந்து வந்து அந்த ஆசைய தெரிவிக்கிறா. இதுல என்னன்னு பார்க்கலாம். இனிமேல் வர்ற பாசுரம்லாம் என்னன்னா, வர்ற ஒவ்வொரு பாசுரமும் ரொம்ப கனமான பாசுரம், அர்த்தம்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கம்னு சொல்றா இல்லையா, அது என்னன்னா, மாரின்னா நம்ம பொதுவாகவே மழைன்னு சொல்லுவோம். பனி படர்ந்த அந்த குளிர்காலமா இருக்கு இல்லையா, அதுல இது ஒரு குகைக்குள்ள, நல்ல ஒரு மலை குகையில, மழை காலத்துல மலை குகைக்குள்ள மண்ணி கிடந்துறங்கும்னா ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து ஆண் சிங்கமும் பெண் சிங்கமும் அப்படியே மண்ணுக்குள்ளேயே புதைஞ்சு இருக்கிற மாதிரி அப்படி படுத்து உறங்குற இது மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து. அது படுத்துன்னு இருந்தாலும் அதுதான் ராஜா. சிங்கம்னாலே காட்டுக்கு ராஜா இல்லையா, அது மாதிரி இவா இங்க யசோதை இளஞ்சிங்கம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கா இல்லையா, இது எதுக்குள்ள சிங்கமா இவரை கூப்பிடுறா. இது என்னன்னா, இதுல பெருமாளை சிங்கத்தோட நட சிங்கத்தோட இதோட ஒப்பிட்டு சொல்ற மாதிரி பாசுரம். இது நரசிம்மாவதாரத்தையும் ஒத்து வர்ற இதுவாகவும் இருக்கும். இப்போ சீரிய சிங்கம் அறிவுத்து தீவிழித்து, அந்த சிங்கம் எப்படி என்ன படுக்கல தூங்கிட்டு இருந்தாலும் அதோட கம்பீரம் எப்பவுமே குறையாது. அப்படி இருக்கிறச்சு என்னன்னா அறிவுத்து, இவ்வளவு நாள் நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கு இல்லையா, அப்ப வந்து என்னன்னா அந்த குகை இருட்டா எல்லாமே இருக்கிற மாதிரி இருந்திருக்கு, வெளிச்சங்கிற அறிகுறியே இல்லை. ஆனா இப்ப என்னன்னா லேசா வந்து சூரியனோட கிரணங்கள்லாம் உள்ள வருது. அதுவே வந்து அறிவுத்து, அதுவே தெரிஞ்சுக்கிறது. யாரும் சிங்கத்தை போய் எழுந்துருன்னு தட்டி எழுப்பவே மாட்டா, பயம் எல்லா விலங்குகளுக்கும், தள்ளி தான் எல்லாம் இருக்கும். அது மாதிரி உன்னை நாங்க இவ்வளோ பாசத்துல எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு கூப்பிட்டாலும் நீயா எழுந்துக்கணும்னு நினைச்சாதான் நீ வந்து எழுந்து வரப்போற. நாங்க எங்க திருப்திக்கு வந்து நீ வா வந்து எங்களுக்கு பண்ணுன்னு கூப்பிட்டு எழுப்பின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்ற. இப்போ தீ விழித்து, தீ விழித்துன்னா என்னன்னா கண்ணு தூங்கி எழுந்த உடனே வந்து என்னன்னா அந்த சூரிய கிரணமே தான் அது கண்ணுல லேசா படுறது. ஆனா அந்த சிங்கம் என்ன நினைச்சுக்கிறதா, ஒருவேளை நம்ம எதிரிகள் யாராவது உள்ள நுழைஞ்சிட்டாளா, இல்லைன்னா வேற ஏதாவது நமக்கு வந்து இது இருக்கான்னு சிங்கம் வந்து அதோட அந்த ஜாக்கிரதை உணர்வுனாலேயே தான் வந்து காட்டுக்கு ராஜா. புலியும் வந்து எல்லா விதத்துலயும் வந்து உயர்ந்தது இதுதான். ஆனா வந்து என்னன்னா அதுகிட்ட இல்லாத ஸ்பெஷல் குவாலிட்டி என்னன்னா எழுந்துக்கும் போதே சுத்தி தன்னை சுத்தி என்ன நடக்கிறது எல்லா விஷயத்தையும் வந்து சிங்கம் தெளிவா பாத்துரும். அதுதான் இது. அது நடக்கும் போதே பார்த்தா அப்படியே இப்படி ஸ்ட்ரைட்டா போகாது, இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாம் பார்த்து எதிரிகள் எங்கேயாவது இருக்காளான்னு தேடி பார்த்து எல்லாம் பண்ணிட்டே தான் போகுமா. அதனால வந்து சிங்கத்தை எப்பவுமே வந்து ராஜாங்கிற இதுல முன்னோர்கள்லாம் வச்சிருக்கா. இப்போ அது தீ விழித்து அது அப்படியே கண்ணு அப்படியே இதோட சிகப்பா இருக்கிற மாதிரி பாக்குறோம். பொதுவாகவே இது வந்து நமக்கே தூங்கி எழுந்த உடனே ஒரு சந்தோஷம், எழுந்துட்டோன்னு இருந்தாலும் கொஞ்சம் ஒரு எரிச்சலோட ஐயோ இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமா அது மாதிரிலாம், ஓ நம்ம நாளை மழைக்காலம் முடிஞ்சு ரொம்ப நாள் தூங்கிட்டோமா, நம்ம இதுக்கு உணவெல்லாம் இரையெல்லாம் தேட போக வேண்டாமா, நம்ம காட்டை கவனிக்க வேண்டாமா, அது மாதிரிலாம் அதுக்கு என்ன இருக்குமா. நமக்கே கூட லேட்டா எழுந்துட்டோமான்னு ஒரு எரிச்சல் இருக்கும் இல்லையா. அது கண்ணு பார்த்தா அந்த கொஞ்சம் டயர்ட்னஸ் ஒரு மாதிரி ரெட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அதே பெருமாளுக்கு இப்ப நம்ம சொல்லும்போது என்னன்னா அதே கண் தான் வந்து அவருக்கு என்னன்னா ஹிரண்ய நரசிம்ம அவதாரத்தோட இதை எடுத்துட்டோம்னா சிங்கம், சிங்கம்னாலே நரசிம்ம அவதாரம் நம்ம எல்லாம் சொல்லிடலாம். அவரோட கண்ணு வந்து இப்படி ஒரே நேரத்துல அந்த ஒரே கண்ணு ஹிரண்ய அவ அப்பாவை அழிக்கும் போது ஹிரண்யாட்சனை இது ஹிரண்ய கசிபுவை பண்ணும்போது கோபத்தோட இருந்தது. அதே கண் பிரகலாதனுக்கு அருள் புரியும் போது அப்படியே சாந்தமா குளிர்ச்சியா இருந்தது. அதனால வந்து சொல்றாங்க வந்து தீ விழித்து அப்படியே அந்த கண்ணு ரெட்டா இருக்கிற இதை. இப்போ வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி, அதோட பிடரி மயிர் முடி இருக்கு இல்லையா, அது அப்படி இப்படி இப்படி உதறது. அதோட வந்து அந்த சிங்கத்துக்குன்னே ஒரு பிரத்யேகமா அதோட பிடரி முடியில வந்து ஒரு வாசனை இருக்கும். அது வந்து எல்லா இடத்தையும் அந்த குகையை சுத்தி பரவுற மாதிரி அப்படியே உதறி பேரி வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி அப்படியே மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. இந்த பூனை நாய் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, தூங்கி எழுந்து இது பண்ணா சோம்பல் முறிக்கிறேன்னு முன்கால ரெண்டும் பின்கால அப்படி இழுத்து உடம்ப முதுகு மாதிரி முதுகு அப்படியே வில்லு மாதிரி வளைக்கிற மாதிரி பண்ணி தன்னோட சோம்பலை முறிச்சுட்டு வெளில வரும். அது மாதிரி பண்ணிட்டு முழங்கி புறப்பட்டு ஆண்டாள் வந்து என்னன்னா நம்ம பொதுவா சிங்கம் கர்ஜிக்கும்னு சொல்றோம் இல்லையா, தமிழ்ல அதோட வார்த்தை வந்து என்னன்னா சிங்கம் வந்து முழங்குறதுன்னு சொல்றாங்க. அப்படியே அது எழுந்தோடனே என்னன்னா ஒரு கர்ஜிக்குமா, கர்ஜிக்கும் போது என்னன்னா நான் எழுந்துட்டேன், என்னோட எதிரிகள் யாராவது இருக்கீங்களா சுத்தி இருக்கிற மாதிரி அப்படின்னு. பொதுவா இப்ப வந்து என்னன்னா போலீஸ் எல்லாம் பிடிக்க வரான்னா சத்தப்படுத்த மாட்டாரு, ஏன்னா திருடன் ஓடிடுவான். ஆனா இது ராஜா இல்லையா, சம் தனக்கு சமம் இல்லாதவாளோட சண்டை போடக்கூடாதுங்கிறதுக்காக என்னன்னா தன்னோட சத்தத்தை கர்ஜிக்கிற மாதிரி முழங்கிட்டு தான் வந்து ஆரம்பிக்குமா.
மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. இதெல்லாம் சொன்ன உடனே கிருஷ்ணர் வந்து கேட்கிற மாதிரி வந்து அப்பெல்லாம் நான் வந்து என்ன சிங்கத்தோட கம்பேர் பண்றேன், அப்ப எனக்கு வந்து இதுவே கருணை எல்லாம் கிடையவே கிடையாது, கோபம் மட்டும்தான் எனக்கு இருக்குன்னு சொல்றேன். அது மாதிரி நினைச்சுட்டு அடுத்த பதிலையும் வா சொல்லிடுறேன். வந்து என்னன்னா போதருமா போலே நீ பூவை பூவண்ணா. அதாவது நரசிம்மாவதாரத்துல வந்து என்னன்னா சேர்க்கவே முடியாத ரெண்டையும் சேர்க்கிறது தான் நரசிம்ம அவதாரம். அவன் ஹிரண்யகசிபு என்ன வரம் வாங்கிட்டு இருந்திருக்கான், பகல்லையும் நான் சாகக்கூடாது, ராத்திரிலையும் சாகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் போகக்கூடாது, வெளியிலையும் சாகக்கூடாது, எத்தனை உயிருற்ற உயிருள்ள பொருளாலையும் சாகக்கூடாது, உயிரற்ற பொருளாலையும், இது எல்லாம் சேராததெல்லாம் சேர்த்து வைக்கிற சாமர்த்தியம் வந்து நரசிம்ம அவதாரத்துலதான். அவர் அதுக்கேற்ப எல்லாத்தையும் வச்சு பூமிக்குள்ளேயும் மேலேயும் சாகக்கூடாது, எல்லாம் கேட்டான் இல்லையா, மடியில வச்சுட்டு தன்னோட நெகத்தால கீறி இது பண்ணி இது பண்ண இல்லையா. நெகத்தை ஏன்னா உயிருள்ள பொருள்னும் எடுத்துக்கலாம், உயிரற்ற பொருள்னும் எடுத்துக்கலாம், ஏன்னா அது வளர்ந்துடுறது, வெட்ட வெட்ட இதுவாருதுன்னு அவ்வளவு இது பண்ணார் இல்லையா. அது மாதிரி நீ வந்து என்னன்னா சிங்கத்தோட கம்பீரமும் உனக்கு இருக்கு, அதே சமயத்துல வந்து நீ என்னன்னா பூவை பூவண்ணனாவும் இருக்க. பூவை பூவண்ணாங்கிறது வந்து என்னன்னா ஒரு காயாம்பூன்னு சொல்லுவா, பெரியாழ்வார் கூட பாசுரத்துல பாடியிருக்க. அது காயாம்பூ நிறத்தை அந்த மாதிரி ஒரு நல்ல கரு கருப்போ ஒரு ஊதா கலந்த மாதிரி அந்த இது நீலோத்பவம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறத்தையும் அந்த பூவோட மனத்தையும் கொண்டு வந்திருக்கிற நீ. அதனால என்னன்னா பண்ண முடியாத இதெல்லாம் எதிரிகளை அழிக்கும் போது நீ வந்து அவ்வளோ சிங்கம் போல இருப்ப, அடியார்களுக்கு அருள் பண்ணும் போது குளிர்ச்சியோட இருப்ப. இந்த வண்ண நிறம் வந்து எப்படி பூ எவ்வளவு மென்மையா இருக்கோ அது மாதிரி தான் நீ எங்க கிட்ட நடந்துப்ப. உன்னோட இதை கருணையை வந்து நாங்க குறைச்சே மதிப்பிட மாட்டோம். உன் கருணையை பத்தி எங்களுக்கு தெரியும், அதுக்கு நீ பண்ணின செயல்கள் எத்தனையோ. அதாவது நாங்கெல்லாம் வந்து ஒரு செயல் பண்ணினோம்னா அதை வந்து சாதாரணமான செயலை வந்து நாங்க வெளியில கூட பொதுவா மனுஷா சொல்லிக்க மாட்டோம். ஆனா நீ வந்து என்ன பண்ணின, தூது போன செயலுக்காகவே ஒரு பாண்டவ தூதரா ஒரு கோவில்ல இது பண்ணியிருக்க, தேர் ஓட்டின இதுக்காக பார்த்தசாரதியா இருக்க, உன்னோட கருணையை வந்து நாங்க அளவிடவே முடியாது. அது மாதிரி சொல்ற. அதுக்கப்புறம் உன் கோயில் நின்று இங்கனே பூந்தர்லி. இப்ப நீ இருக்கிறது வந்து என்னன்னா உன்னோட பள்ளியறையில இருக்க. நாங்க வந்திருக்கிற காரியத்தை வந்து ரகசியமா சொல்லணும்னு நாங்க விரும்பல. பள்ளியறையில வந்து நீ எங்க சொன்னாலும் எங்களோடத நிறைவேற்றிடுவ, ஆனா அதுல வந்து எங்க ரகசியத்தை சொல்ல வரல. நீ எழுந்து வந்து உன்னோட இந்த சபை மண்டபத்துல வந்து உட்காந்து சிங்காசனத்துல நீ வந்து எழுந்து உட்காரணும். அங்கதான் நீ வந்து எங்களை சொல்லணும், எல்லாருக்கும் எதிரே எங்களை நீ வந்து கேட்கணும். கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்தர்லேலோ ரெம்பவை. அடுத்த இது நட கிடந்த கோலத்தையும் நாங்க சந்து சேவிச்சுடுவோம். நீ எழுந்தா நின்ன கோலமும் சேவிச்சுடுவோம், நடந்து வர்ற நடையழகையும் சேவிச்சுடுவோம். அடுத்து சிம்மாசனத்துல இருக்கிற அழகையும் நாங்க சேவிக்கணும். அதுக்கப்புறமா எங்களை வந்து நீ கேட்கணும், நீங்க எதுக்கு வந்திருக்கேள் அப்படின்னு. உன முதலே பெருமாளுக்கு வந்து அந்த கண்ணு ரெட்டானதுக்கு காரணமும் என்னன்னா அதுவே சொல்றேன், ஐயோ இந்த ஆயர்குல பெண்கள் எல்லாரையும் வர சொல்லிட்டோமே, நம்ம ஏற்கனவே வந்து வாக்கு கொடுத்துட்டோம் உங்களுக்கு வே பரிசு கொடுக்கறேன்னு. அப்படி இருக்கும்போது இவ இவ்வளவு நேரம் வர்ற வரைக்கும் நம்ம தூங்கிட்டு இருக்கோமா அப்படின்னு பயந்துட்டு இருக்காரு, அந்த வருத்தத்தோட இருக்கார். அதனால நீ வந்து எங்களுக்கு வந்து என்னன்னு சொல்லணுங்க. அது மாதிரி இந்த நரசிம்ம அவதாரத்துலயும் வந்து என்ன சொல்லலாம்னா, ஹிரண்யாட்சனை வந்து அந்த நெகத்தால கிழிச்சார் இல்லையா, அதுக்கப்புறம் அதே நெகத்தால தாயார் வந்து என்ன பண்ணா இப்படி கன்னத்தை வருடி கொடுத்தாராம். எல்லாரும் நினைச்சாலும் ஐயோ இந்த நெகத்தை வச்சு பண்ணா தாயாரோட பூமேனி தாங்குமா, கண்ணெல்லாம் சிகப்பா இருக்கும்னு பார்த்தா பூவோட மெலிசா வருடி கொடுத்த மாதிரி இருந்ததுதான். ஒரே நகம் அவனை இது பண்ணும்போது அப்படி இருந்திருக்கு, தாயாரை தடவி கொடுக்கும் போது இருந்திருக்கு பூவால வருடுற மாதிரி. ரெண்டும் சேராததை சேர்க்கிறதுங்கிறது பெருமாள் கிட்டேயே இருக்கிற இயல்பு. அதே சிங்கத்தை எதுக்கு பெருமாளுக்கும் உதாரணமா இதுவா சொல்றேன்னா, சிங்கம் வந்து என்ன பண்ணும்னா, யானை தான் சிங்கத்துக்கு எதிரி, அதோட சண்டை போடும். அப்படி வரும்போது யானையோட எல்லாம் சண்டை போட்டுட்டே பெண் சிங்கம் என்ன பண்ணுவான்னா தன்னோட குட்டிக்கு பாலை கொடுத்துட்டே சண்டை போடுவான். அது மாதிரி வந்து பெருமாள் வந்து ரெண்டு விதமாவும் அடியார்களுக்கு என்னென்ன தேவையோ அதையும் பண்ணி கொடுத்துருவார். அடியாருக்கு யாரெல்லாம் எதிரியோ அவாளையும் எதிர்த்து சரி பண்ணிடுவாருங்கிறா. அதுதான் இதுல வந்து இருக்கிற சிறப்பு. மோஸ்ட்லி இது ஃபுல்லா நரசிம்ம அவதாரத்தை தான் வந்து இது பண்றா. அவர் ரத்தம் தோஞ்சோட கையோட இருக்கிறச்சதான் நீ வந்து இரக்கம் மிக்கவன்னு பாராட்டுறா. அந்த அளவு இதுவா இருக்கார். ஆனா இப்போ வந்து தான் எதுக்கு வந்தோங்கிறத சொல்ல மாட்டா. இன்னும் ஒரு நாலஞ்சு பாசுரம் போகும், அப்புறமா தான் என்னன்னு சொல்லுவா. ரொம்ப அருமையான பாசுரம். இப்ப நம்ம என்ன திவ்ய தேசத்தை சொல்லியிருக்கான்னு சொல்லலாம். இப்ப இந்த நடையழகுன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நடையழகுன்னா எங்க? ஸ்ரீரங்கம். ஆண்டாளில குறிப்பிட்டிருக்கிறதும் ஸ்ரீரங்க பெருமாளை தான். ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம். ஸ்ரீரங்கத்தை பத்தி நம்ம பேசணும்னா முடியவே முடியாது, போயிட்டே இருக்கும். ஏதோ ஓரளவு ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம இதுல இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீரங்கம் வந்து முதல் திவ்ய தேசம். அப்புறம் வந்து பூலோக வைகுண்டம். நம்ம சம்பிரதாயத்துல கோவில்னாலே பெரிய கோவில் ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கத்தை தான் நம்ம வந்து கோவில்னே சொல்லுவோம். இந்த ஸ்ரீரங்க பெருமாள் எப்போல இருந்து இருக்காருங்கிறதுக்கு நம்ம கணக்கே சொல்ல முடியாது. இவர் எப்போ எங்க வந்தவர்னா, பிரம்மாக்கு சத்தியலோகத்துல இருக்க வந்து அவர் இருக்கும்போது நீ வந்து ஏதோ கொஞ்சம் வந்து வேதம் தன்னோட சிருஷ்டி சரியா இல்லையோ கொஞ்சம் மனசு வருத்தப்பட்டு இருக்கு. அப்போ பெருமாள் வந்து என்னை குறித்து தவம் பண்ணு அப்படிங்கிற. அப்படி பண்ணும்போது க்ஷீராப்தி இந்த பாற்கடல்ல இருந்து ஒரு நீர்க்குமிழி வர்ற மாதிரி அதுல இருந்து இந்த பிரணவாகார விமானமும் பெருமாளும் அதோடயே வந்தார். உடனே பிரம்மா என்ன பண்ணார், சத்தியலோகத்திலேயே வச்சு தினம் பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். சூரியனை வந்து அதுக்கு நியமிச்சார், நீ தான் வந்து தினம் பூஜை பண்ணணும். சூரியன் என்ன பண்ணா அவனோட வம்ச அவரோட வம்சத்துல வந்து இஷ்வாகு இது அந்த ம மன்னர்கிட்ட அப்படி கொடுத்துட்டான். அங்கதான் இருந்திருக்கு. அங்க கொண்டு போய் அயோத்தி சரயு நதியில அந்த விமானம் பிரணவாகார விமானத்தோட இது பண்ணிட்டான். இந்த கோவிலுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்ரீரங்கம்னா ஒரு எட்டு க்ஷேத்திரம் வந்து ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம், யாருமே செதுக்கினதில்லை, அப்படிப்பட்ட பெருமாள். அப்போ இங்க இவர் வந்து வந்துட்டார். கோவில் பெரிய கோவில், பெருமாள் பெரிய பெருமாள், தாயார் பெரிய பிராட்டி, எல்லாமே பெரிய. அங்க நடக்கிற அத்தியன உற்சவம் இருபத்தோரு நாள் பெரிய உற்சவம் சொல்லுவா.
பங்குனியில நடக்கிற உற்சவம் வந்து பிரம்மாவே தொடங்கி நடத்தி வச்சது, இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. எல்லாமே இது பூலோக வைகுண்டம். கண்டிப்பா வந்து எல்லாரும் ஸ்ரீரங்கத்துல போய் இருக்கணும்னு ஆசைப்படாதவாளே கிடையாது. அங்க வைகுண்ட ஏகாதசி கேட்கவே வேண்டாம். ஸ்ரீரங்கத்துல ஒரு வருஷம் கிட்ட நம்ம இருந்தாதான் அங்க மொத்தம் எவ்வளவோ சன்னதி, அங்க இருபத்தோரு கோபுரம், ஏழு மதில் எல்லாமே இருக்கு. மொத்தம் உள்ளுக்குள்ள ஐம்பத்தி ரெண்டு சன்னதிக்கு மேல நம்ம ஒரு வருஷம் இருந்தாதான் எங்க என்ன சன்னதி இருக்குங்கிறதாவது நமக்கு வந்து புரியும். போனோம் அப்படியே பெருமாளை சேவிச்சுட்டு வரும்போது நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாது எங்கெங்க என்னென்ன இருக்குன்னு. அவ்வளோ பெரிய இது. இந்த ஸ்ரீரங்கமே ஒரு தீவு மாதிரி. இந்த பக்கம் கொள்ளிடம், இந்த பக்கம் ஆறு, வடகாவேரி தென்காவேரி, நடுவுல தான் பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கார். பெருமாள் காலை தினம் வருடிட்டு போறதுனால கங்கையை விட காவேரிக்கு ஏத்தம் உண்டு. இந்த பெருமாள் பண்ணியிருந்தார் இல்லையா, ராமரும் இவரை வந்து ஆராதனை பெருமாளா தினமும் பூஜை பண்ணிட்டு இருக்கார். ராமன் ராவணன் சண்டை முடியறது இல்லையா, அப்ப விபீஷணன் நிறைய உதவி பண்ணினாங்கிறதுனால விபீஷணருக்கு என்ன பண்றாருன்னா தன்னோட ஆராதனை பெருமாளை பிரணவாகார விமானத்தோடயே அவருக்கு வந்து கொடுத்துடுறாரு. அவரை எடுத்துட்டு அவரோட புஷ்பக விமானத்துல அந்த பிரணவாகார விமானம் பெருமாள் எல்லாத்தையும் ஏழை பண்ணிட்டு அவர் வந்து தன்னோட ஸ்ரீலங்கை இலங்கைக்கு போயின்னு இருக்கார். அப்படி பறந்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அதுக்குள்ள இந்த பங்குனி மாசம் வந்துடுறது. ஐயோ நம்ம அதுக்குள்ள அங்க போய் சேர முடியாது, சரி இங்க நிறைய வயல் இது காவேரி எல்லாம் ஓடின்னு இருக்கேன் இந்த ஸ்ரீரங்கம் பக்கம் வரும்போது பறந்து வரும்போது என்ன பண்ற, அங்க கீழே நிறுத்தி வச்சுட்டு அந்த பத்து நாள் உற்சவத்தை நடத்தணும்னு பண்றாங்க. அது முடிஞ்சிட்டு திருப்பி தூக்கணும் பெருமாளைன்னு பார்த்தா அவர் அங்கிருந்து வர விரும்பல, எனக்கும் இங்கேயே இருக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு. ஆனா எனக்கு ராமர் என்னை கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. இல்ல பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கேன், ஆனா வந்து என்னன்னா உன்னை நோக்கி உனக்கு காட்சி கொடுக்கணுங்கிறதுனால தெற்கு நோக்கி நான் சயனிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு பாசுரம் கூட உண்டு, குடதிசை முடியை நீட்டி குணதிசை பாதம் காட்டின்னு அப்படியே அப்படி படுத்து தெற்க நோக்கி அங்க பெருமாள் சயன கோலத்துல இருக்கு. அது இது வந்து அந்த வேதவர்மான்னு ஒரு சோழ மன்னன், அவரும் வந்து என்னன்னா அயோத்தியில பெருமாள் தசரதர் புத்திரகாமேஷ்டி யாகம்லாம் பண்ணும்போது இந்த பிரணவாகார விமானத்தை பார்த்து ரொம்ப ஆசைப்படுறாரு. எனக்கு இந்த விமானத்தை கொடுத்துடுறேலா அப்படின்னு கேட்டு, நான் அதெல்லாம் முடியாது, எங்க முன்னோர்கள்ல இருந்து வந்தது, நான் தரமாட்டேன் அப்படின்னு. ஆனா அவருக்கு அந்த பிரணவாகார விமானத்தை பார்த்ததுல இருந்து ரொம்ப ஆசையா இருக்கு, எனக்கு இது வேணுமே, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு ஆசைப்படுறாரு. உடனே அங்க இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, இங்க வந்து சந்திர புஷ்கரணி ரொம்ப விசேஷம், அங்க நீ உட்காந்து ஏதாவது அங்க யாராவது ஒருத்தர் தவம் பண்ணினாலோ என்ன நினைச்சாலும் நடக்கும், அதனால நீ அங்க போய் தவம் பண்ணுங்கிற. அங்க அவர் உட்காந்து இவ்வளவு வருஷமா தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த இவர் பெருமானும் அங்க கீழே இறங்கினது. அப்பதான் வந்து விபீஷணனை வந்து ஒருத்தர் இப்படி கை கூப்புற மாதிரி தெரியறது. திரும்பி பார்த்தா அந்த வேதவர்மா அங்க தவம் பண்ணிட்டு இருக்காரு. அங்கதான் கண்ணை திறந்து பார்க்கும்போது இந்த பிரணவாகார விமானத்தோட பெருமாளை பார்த்தோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுறாரு. அப்பா நம்ம வேண்டின்றது கிடைச்சிடுது அப்படின்னு. அதனாலதான் அங்கேயே அவர் பெருமாள் அங்கேயே எழுதியிருக்காருன்னு கதை. இது வந்து கலியுக ஆரம்பத்துல என்ன ஆயிடுத்தான்னா இந்த காவேரியில வெள்ளப்பெருக்கு வந்த போது இந்த பிரணவாகார விமானம் கோவில் எல்லாமே வந்து மண்ணுக்குள்ள போயிடுதாம். அப்போ அந்த கிளி சோழன்னு ஒருத்தர், கிளி சோழன் கிள்ளி வளவன்னு சொல்ற அந்த சோழராஜா வந்து என்ன பண்ணியிருக்கார், வேட்டையாடிட்டு அந்த பக்கமா வந்துட்டு இருக்காரு. அப்போ மரத்து மேல ஒரு கிளி உட்காந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு பாட்டு, இந்த ஸ்ரீரங்க பெருமையை பத்தி ஒரு பாட்டு பாடியிருக்கு. உடனே என்னடா இது பாட்டுன்னு பார்த்தா அந்த பாட்டோட அர்த்தத்தை பார்த்தா என்னன்னா இந்த அடியில தான் பெருமாள் இருக்காருங்கிறது தெரிஞ்சிருக்கு. உடனே அவர் தான் தோண்டி எடுத்து இந்த கோவில் இப்போ ஸ்ரீரங்கம்னு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு அவர் தான் ஆரம்பமா இருந்திருக்கார் அப்படின்னு சொல்றா. இங்க தாயார் பெருமாள் வந்து ரங்கநாதர், ரங்கநாயகி நாச்சியார், இவ வந்து நம்பெருமாள் உற்சவர் அழகிய மணவாள பெருமாள்னு பேர் இருக்கு. இன்னும் நிறைய நிறைய விசேஷம் இருக்கு. நம்ம இன்னொரு நாள் வந்து தனியா திவ்ய தேசங்கள் இதுல தனியா இன்னும் நிறைய பெருமைகளை பார்க்கலாம். நாளைக்கு என்ன பாசுரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.